thirumavalavan மேல் அக்கறை இருக்கிறவங்க கேட்கறாங்க அப்படிங்கிற போர்வையில் நடத்தப்படுகிற நாடகம் தானே ஒழிய இது உண்மையான அக்கறை அல்ல. எவங்க வருவான்? தம் கண்ணெதிரில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நம்ம பார்த்திருக்கோம், கண்ணெதிரில் எத்தனையோ கொலைகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப வந்தவன் வெடிகுண்டோட வந்து வெடிகுண்டு வீசி இருந்த நீதி பல வருஷம் கழிச்சு கிடைக்கும். thirumavalavan கிடைப்பாரா? அப்படி நினைச்சு பாருங்க. ஒரு வெடிகுண்டே வீசிட்டாங்க, அன்னைக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, thirumavalavan திரும்பி கிடைப்பாரா இந்த சமுதாயத்துக்கு? தமிழ் சமூகத்துக்கு thirumavalavan மாதிரி ஒரு தலைவர் கிடைப்பாரா? அப்ப அதை நம்ம பேசல. சாதாரணமா அவனுக்கு எந்த பின்னணியும் இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமா மருத்துவமனை போய் பார்த்திருப்பார், அவனுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பார், அவனுக்கு என்ன தேவையோ செஞ்சிருப்பார். அவன் திட்டமிட்டு தான் வந்தாங்க போது ஒரு தலைவர் எப்படி தன்னை பாதுகாப்பார்? இறங்கி போய் மன்னிப்பு கேட்பாரா? விலக்கி வைப்பாரா? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இவ்வளவு பேசுற annamalai இதையெல்லாம் இவ்வளவு ஊதி பெருசா ஒருவன் தாக்க வந்தான், அதை தடுக்கும் நோக்கத்தில் சில வார்த்தைகள் தவறி இருக்கலாம் மேபி. கண்ணெதிரில் 40 பேர் செத்து விழுந்தாங்க. ஒரு தலைவனுக்கு முன்னாடி கண்ணெதிரில் 43 பேர் உயிர்கள் செத்து விழுகுது, மயக்கடிச்சு விழுகிறாங்க, குழந்தைங்க சாகுறாங்க கரூர்ல. அதுக்கு யாரும் கண்டனம் தெரிவிக்கலையே. annamalai பேசினாரா? ஆதரவு தான் தெரிவிச்சாரு. ஹெச் ராஜா பேசினாரா? ஆதரவு தான் தெரிவிச்சாருங்க.